ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே காலையில் எங்கள் வீட்டில் நடந்த ஒரு விஷயம் இது. ஒரு சின்ன சோஷியல் அவேர்னஸ் வீடியோ தான், வேறு ஒன்றும் இல்லை. மார்னிங் பார்த்திங்கன்னா நான் காஃபி குடிச்சிருந்த கிளாஸ் வந்து கப்பு வந்து நான் தெரியாமல் கைப்பட்டு கீழே விழுந்துடுச்சு. நான் ஃபஸ்ட்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே பெருக்கி எடுத்து டஸ்ட்பினில் போட்டு குப்பையில் போட்டுருவேன். ஆனால் இப்போ ஒரு சில வீடியோஸ்லாம் நானும் யூடியூப்லேயும் நிறைய சோஷியல் மீடியாஸ்லாம் பார்த்துட்ருக்கேன். அந்த மாதிரி நம்ம போடுறதுனால தேவையில்லாமல் அந்த தெருக்களில் இருக்க ஜீவன்களுக்கு வந்து காயங்கள் ஏடு ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சுகாதார பணியாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்க வந்து குப்பை எடுக்கும் போது அவங்களுக்கும் வந்து காயம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு யாராக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி உங்கள் வீட்டில் கண்ணாடி பொருள் எதனா உடஞ்சிடுச்சுன்னா ஒரு துணியில் போட்டு அதை நல்லா சுற்றி கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு பிளாஸ்டிக் பேக்லேயோ இல்லைனா ஒரு துணி பையிலையோ எதுலனா ஒன்றுத்துல போட்டு நல்லா டைட்டாக கட்டி சுற்றிட்டு டேப் போட்டுருங்க. டேப் போட்டால் தான் பிரிக்க முடியாது. நல்லா டேப் போட்டுடணும். நல்லா சுற்றி டேப் போட்டு அதுக்கப்புறம் மேலே கூட நான் அதுக்கு மேலே இன்னொரு ஒரு பை ஒன்று துணி பை போட்டு அது மேலே டேப் போட்டு அதை நான் வந்து வீடியோவில் எடுக்க மறந்துட்டேன். நல்லா டேப் போட்டு நம்ம வந்து எங்கள் வீட்டாண்டெலாம் பார்த்திங்கன்னா குப்பை எடுக்க டெய்லி வருவாங்க. அவங்க வந்து எல்லாம் மக்கும் குப்பை மக்கா குப்பைன்ட்டு எல்லாமே தனியாக பிரித்து வந்து வாங்கிட்டு போவாங்க. இதை நான் வந்து டஸ்ட்பினில் போட மாட்டேன், அவங்க கையில் தனியாக கொடுத்துட்டேன்னா அவங்க வந்து அவங்களோட பாக்ஸ்லாம் பார்த்திங்கன்னா செப்ரேட்டாக தனித்தனியாக வச்சுருப்பாங்க. அதில் எந்த பாக்ஸில் போடணுமோ அவங்க வந்து அந்த பாக்ஸில் போட்டுருவாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன அவேர்னஸ் தான் இது. ஏன்னா நிறைய இந்த ஜீவன்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த குப்பை தொட்டிலாம் ஏதோ உணவுக்காக ஏதோ ஒரு தேடுதலுக்காக அது உள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா அதுங்க நிறைய கண்ணில் அடிபட்டு கண்ணிலலாம் கிழிச்சிட்டு நிறைய ப்ராப்ளம் வருது. நம்மளால் நம்ம வீட்டிலேருந்து இதை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஒரு சின்ன அவேர்னஸ். இது நிறைய பேர் பண்ணுவீங்க. என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன.